sid frequency sid frequency என்ன கவர்மெண்டா? சாதாரண யூடியூபர் தானே. இந்த பொண்ணு நல்லா நல்லா பேசுது, ஆனா ஒரு R&D கூட எடுக்காம ஒரு கண்டென்ட் போடுறாங்க. அப்ப அவங்களோட கண்டென்ட் எந்த லெவல்ல இருக்கும்னு நீங்களே பாருங்க. வாதாட போறோம் ஒருத்தர் எதிர்த்து, அவரோட பேர் கூடயா தெரியாது. ஜூன் 3 நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ராஜா பேரன் விற்கிற இந்த ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல போறேன். கேப்ஷன் நீ தெளிவாக மென்ஷன் பண்றேன், நோ ப்ரொமோஷன். வீடியோட ஸ்டார்டிங்ல கிளியரா வரும் disclaimer, not a paid promotion. 4வது செகண்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட தெரிஞ்ச உங்களுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து 3 செகண்ட்ஸ் உள்ள ஸ்கிரீன்ஷாட் எடுக்க தெரியல? டெய்லர் அக்கா ஒரு ஆப் வச்சிருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு கோர்சஸ் செல் பண்றாங்க. அதை பிரியாணி மேன் டெய்லர் அக்கா வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. டெய்லர் அக்காவுக்கு சப்போர்ட்டா A2D Nanda வர பிரியாணி மேன் சொல்றது தான் கரெக்ட். sid frequency ஒரு வீடியோ போடுறாங்க. டெய்லர் அக்காவோட ஆப் கம்பெனி வந்து கிளாஸ் பிளஸ், அதோட தமிழ்நாட்டோட க்ரோத் மேனேஜர் நான் தான்.
பிரியாணி மேன் வந்து ப்ரூஃப் பண்ணது வந்து ஃபோட்டோஷாப் தான் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் என்ன இருக்கு?
நீங்க ஒரு அட்வொகேட், சின்ன சின்ன கிரியேட்டர் பண்றான், உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஒரு யூடியூபர் உங்களை பேஸ் பண்ணி நிறைய ஃபேன்ஸே இருக்காங்க. எதுக்கு இந்த அளவுக்கு அவங்களுக்கு கண்டென்ட் வேணும்? நல்ல வேளை இந்த பொண்ணெல்லாம் கோர்ட்ல போய் வாதாடல, கொலை பண்ணவனையும் விட்டுருவான், பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் விட்டுருவாங்க. அந்த கேஸை பார்க்க வந்தவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துரு இந்த பொண்ணு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இணைஞ்சிருக்கிறாரு. திரு கார்த்திக் ராஜா அவர்கள் தான். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
கார்த்திக் ராஜா தானே?
யாரு கார்த்திக் ராஜான்னு யார் சொன்னாங்க?
நீங்க தான் பிரதர்.
என் பேர் கார்த்திக் குமாருங்க.
சோஷியல் மீடியால எல்லாரும் அப்படிதானே சொல்றாங்க.
அவன் கண்டவன் கண்டதை சொல்லுவான்.
ஸோ உங்களை பற்றி நான் ஸ்டடி பண்ணும்பொழுது எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நாலேஜை வந்து ஷேர் பண்ணுற ஒரு பர்சனாக மட்டும்தான் பப்ளிக் ஃபிகராக இப்போ இன்ஸ்டாகிராமில் இருக்கிறீங்க. இப்போது நான் வந்து உங்களை பார்க்கும்போது ஆரம்பத்தில் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் போட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து நீங்கள் சொன்னது எப்படின்னா, நான் வந்து இங்கே கண்டென்ட் கிரியேஷன் பண்ண வரல, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வரல, நான் என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் நடுவில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய பெரிய கான்ட்ரவர்சின்றது ஒன்று உங்களுக்கு வந்தது. நான் இப்போ பார்த்தேன் ரீசெண்டாக என்ன அப்படின்னா, sid frequency அப்படின்றவங்க உங்களை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, யானை கவலம், யானை கேசரி கவலமா அது பேர்.
யானை கவலம்.
ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது என்ன கவலம்?
அது என்னன்னா, ஆக்சுவலி எதனால இதை நான் வந்து பெருசாக இப்போ நான் உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கணும்னு டிசைட் பண்ணேன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆன டைமில் சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ், அதாவது 5000 ஃபாலோவர்ஸ் 3000 ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவன் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தான். இவங்களெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு விட்டுட்டேன். இப்போ sid frequency பேசிட்டாங்க, சிட் ஃப்ரீக்வன்சியே பேசிட்டாங்க, சிட் ஃப்ரீக்வன்சியே பேசிட்டாங்க அப்படின்னா யார் சிட் ஃப்ரீக்வன்சின்னு போய் பார்க்குறேன். நானுமே அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் பேர் எனக்கு ஃபஸ்ட்டு தெரில. நிறையா அந்த மதன் கௌரியோட இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பொண்ணு எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல் நம்மள பேசுது அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் போய்க்கிறேன். லாயர். நான் என்ன நினச்சேன், என்ன sid frequency சிட் ஃப்ரீக்வன்சினா என்ன கவர்மெண்ட்டா?
சாதாரண யூடியூபர் தானே, சரி என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா சரியான ஃபன்னு. என்னவா இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன ஃபன்னு?
இந்த கார்த்திக் ராஜான்னு ஒன்று சொன்னீங்களே, என் பேர் கார்த்திக் குமாரா இருக்கே.
ஓ, அதுதான் ஃபன்னா?
ஃபஸ்ட்டு தப்பு, ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அவர் அந்த ப்ராடக்டை பற்றி இதுக்கு முன்னாடி ஏதாவது வீடியோ பண்ணியிருக்காரா அப்படின்னு ஆர்என்டி பண்ணியிருக்கணும். அந்த வீடியோவில் அவர் இது ப்ரொமோஷன் மென்ஷன் பண்ணியிருக்காரா இல்லை ப்ரொமோஷன் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரான்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காரான்னு ஆர்என்டி பண்ணணும். இந்த பொண்ணு அந்த ரெண்டையுமே பண்ணலை. அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பொண்ணு வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக தான் வந்து யூடியூப்பில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். சரி என்ன தாண்டா சொல்கிறாங்கன்னு அந்த வீடியோவில் பார்த்தா என்னை பற்றின அக்வைசேஷன் இந்த ரெண்டுமே தப்பு. என் பேர் கார்த்திக் குமார், அதை நான் பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணேன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக கூவிட்டு இருக்கானுங்க. எல்லாமே ஜூலை 1 நான் ரிவ்யூ கொடுத்த வீடியோ தான் பார்த்தானுங்க. ஓகேவா? ஜூன் 3 நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து நிறைய பெரிய பெரிய பிராண்ட்ஸை ப்ரொமோட் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க. பட் ஒரு சேஞ்சுக்கு நான் இந்த ராஜா பேரன் அப்படின்ற ஒருத்தர் விற்கிற இந்த ப்ராடக்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல போகிறேன், இருந்தாலும் மென்ஷன் பண்ணிடலான்னு சொல்லி கேப்ஷன்லையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுறேன், நோ ப்ரொமோஷன். வீடியோட ஸ்டார்டிங்கில் 5 செகண்ட்ஸ்க்கு கிளியராக வரும் disclaimer, not a paid promotion. அதை பார்க்கல. சரி 30 நாள் கழிச்சு லிட்ரலி ஜூன் 3ஆம் தேதி ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன், இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்து எனக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல போகிறேன். அந்த வீடியோலேருந்து அடுத்து எல்லா வீடியோட கமெண்ட்ஸ்லையும் பாருங்கள், குறைஞ்சது ஒரு 10 பேராவது யானை கவலம் எப்போ ரிசல்ட் சொல்லுவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி ஜூலை 1ஆம் தேதி லாஸ்ட்டு ஸ்கூப்பில் கொடுப்போம்னு சொல்லி ஜூலை 1 ஒரு வீடியோ போடுறேன், சாப்பிட்டுக்கிட்டே. எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க யானை கவலம் எப்படி ஒர்க் ஆச்சுன்னு, நான் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இருந்தாலும் கிளியராக மென்ஷன் பண்ணிடலாம், ஏன்னா ஜூன் மந்த்து எனக்கு ஃபாலோவர்ஸ் கிடையாது, ஜூலை மந்த்து ஃபாலோவர்ஸ் செம்மையாக பூம் ஆயிடுச்சு, ஒரு பப்ளிக் ஃபிகர் மாதிரி வந்துட்டோம். பட் புதுசாக பார்க்குறவங்க இதை வந்து ப்ரொமோஷனை எடுத்துகிட்டு என்ன இன்ஸ்பயராக, நான் நடுவில் அந்த ஒரு மாதத்தில் அந்த ஜூன் 3லேருந்து போட்ட கண்டென்ட்டில் யாராவது என்ன இன்ஸ்பைரிங்காக பார்த்துருப்பாங்களே, அவங்க இதை வந்து மிஸ்லீட் பண்ணி வாங்கிடக்கூடாதுன்னா not a paid promotion, no business dealing between me and himனு தெளிவாக போட்டிருந்தேன். கேப்ஷன்லேயும் போட்டிருந்தேன், வீடியோலையும் போட்டிருந்தேன். அதெல்லாம் எவனும் பார்க்கல. கார்த்தி ப்ரொமோஷன் பண்ணிட்டார், எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் இல்லாத ப்ரொமோஷன் பண்ணிட்டார். நான் முதல்ல அவர் அந்த நபர் வித்தார், நான் அந்த நபர் மூலியமாக யார்கிட்ட வாங்கினேன்னு யாருக்காவது தெரியுமா? இப்போ நீங்கள் ஒரு சித்த டாக்டர், உங்ககிட்ட ஒரு பேஷண்ட்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரலாம் மருந்தா. அதே ப்ராடக்டை எடுத்துகிட்டு போய் ஒரு கடையில் வச்சு விற்கணும் அப்படின்னா அதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸாக ட்ரக் லைசன்ஸாக ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் கொடுக்கணும். நான் வாங்கினது டாக்டர்கிட்ட லைசன்ஸ் கொடுத்து இருக்கான்லாம் கேட்டேன், காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், 1250 ரூபா காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். ப்ரொமோஷன் இல்லைன்னு தெளிவாக சொல்லி போட்டிருக்கேன்.
ஏன் தப்பு என்ன இருக்குது இதில்?
ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து தப்பு வந்துட்டு உங்ககிட்ட இல்லை, பட் தப்பு இருக்கவங்க கிட்ட போய் கேளுங்கன்றீங்க.
இதில் ஏதாவது ஏன் தப்பு இருக்கா? ஏங்க ஒன்று புரியுதா? If suppose நான் அந்த ப்ராடக்டை தப்பாக வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு சொன்ன மாதிரி நான் ராஜா பேரண்ட்டை தான் வாங்கியிருக்கேன், அந்த ப்ராடக்ட்டுக்கு லைசன்ஸ் இல்லை, கெட்டு போன பாலை வாங்கினவன் தப்பா, கெட்டு போன பாலை வித்தவன் தப்பா?
வித்தவன் தான் தப்பு.
அப்புறம் ஏன் என்ன சொல்றீங்க? நான் தான் ப்ரொமோஷன் இல்லைன்னு சொல்லிட்டேன். If suppose நான் ப்ரொமோஷனே பண்ணியிருக்கேன், 25,000 மற்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாதிரி நான் காசே வாங்கிட்டேன், I am just promoter தானே. அமலா சஜி இதே தான் ஏதோ பண்ணியிருக்காங்க போல. நான் என் அட்வொகேட் டீம்ஸ் என்னடா இது இப்படி கூவிட்டு இருக்காங்க, என்னடா கேஸ் எதுவும் போட்டு விட்ருமா, டிஃபமேஷன் கேஸ் கூற மேலலாம் அப்படின்னு வளர்ந்தா இந்த மாதிரி வரதான் செய்யும். ஆனால் அட்வொகேட்டே இப்படி பேசுறாங்கன்றப்போ மச்சான் அவன் பேரை ஃபர்ஸ்ட் சொல்ல தெரியல. சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ் தான் அந்த பெய்ட் ப்ரொமோஷனை கட் பண்ணி அவங்களோட க்ரோத்துக்கு அவங்களோட ரீச்சுக்காக பண்ணானுங்க அப்படின்னா, இந்த பொண்ணும் அதே பண்ணுது அப்படின்னா அந்த பொண்ணோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும்னு பாரு. நியாயப்படி அந்த பொண்ணு ஒரு அட்வொகேட்டாக இருந்துச்சுன்னா கேஸ் கொடுத்துருக்கணும் ஓ மேலே, நம்ம அதுக்கு வாதாடலாம். இல்லையா யூடியூப்ல மக்களுக்கு நல்லது செய்ய போறேன், இன்ஃப்ளூயன்சராக இருக்கிற எல்லாருமே தப்பு ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு நியாயத்தை பேசுச்சுன்னா, நீ அந்த வீடியோல தெளிவாக நோ ப்ரொமோஷன் போட்டிருக்கே, இந்த நபர் ப்ரமோஷன் பண்ணல ஆனா வாங்கி சாப்பிட்டு மிஸ்லீட் பண்றாருன்னு சொல்லியிருக்கும், அதையும் சொல்லல. என் போட்டோவை யூஸ் பண்ணி அந்த டைம்ல நீங்க என்ன பேசியிருந்தாலும் உங்க வீடியோ ரீச் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் அந்த பொண்ணு பண்ணுது. அப்புறம் நான் அந்த பொண்ணோட ரிசர்ச்லாம் பண்றேன், என்ன பண்றா ஏது பண்றான்னு செம்ம ஃபன்னு எனக்கு. அதுதான் எனக்கு இப்படி வந்து அந்த பொண்ணு மாட்டும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 7 months 8 months முன்னாடி ஏ பிரியாணி மேனு நம்ம நானுமே அவரோட சேனல்லாம் பார்ப்பேன், நல்லா இருக்கும் நல்லா நோட் பண்ணுங்க. டெய்லர் அக்கா ஒரு ஆப் வச்சிருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து அவங்களோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு கோர்சஸ் செல் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ ஐஏஎஸ் கோச்சிங் ஆன்லைன் வந்துருச்சு.
ம் ம்.
ஸோ டிஜிட்டல் வேர்ல்டில் ப்ரோக்ராம்லாம் செல் பண்ணுறாங்க நிறைய பேர்.
ஸோ நம்மளோட ஸ்கில்லை வந்து செல் பண்ணுறது
தப்பே கிடையாது. அவங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டிஜிட்டல் வேர்ல்டில் இப்படி வந்துருச்சு. ஸோ அவங்க ஒரு ஆப் கிரியேட் பண்ணி அந்த ஆப்புக்குள்ளே கோர்ஸை செல் பண்ணுறாங்க. அதை பிரியாணி மேன் என்ன பண்ணுறாரு, வாங்குறாரு 399. அவர் எதுக்கு அவர் தையல் கிளாஸுக்கு எதுக்கு வாங்கினாருன்னு, அவர் ஏன் வாங்கினாருன்னு தெரியல. மேபி அவர் ரிலேட்டிவ்க்கு வாங்கியிருக்கலாம். 399 சம்திங் ஒரு கோர்ஸ் வாங்கி அதில் ஜிஎஸ்டி நம்பர் இல்லை அது இல்லைன்னு சொல்லி டெய்லர் அக்கா வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. அதுக்கு சப்போர்ட்டா டெய்லர் அக்காவுக்கு சப்போர்ட்டா A2D Nanda வர்றாரு. இல்லை இவர் அவங்க வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன், சம்திங் அவர் A2D வந்து ப்ரூவ் பண்ணாரு, இவர் ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காருன்னு. அது தப்பு. A2D Nanda சொல்றது தப்பு, அபிஷேக் ரபி பிரியாணி மேன் சொல்றது தான் கரெக்டு. sid frequency ஒரு வீடியோ போடுறாங்க. நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்?
Class plus. Okay. We Karthik, நீங்கள் தானே அது Growth manager.
கீழே என்ன போட்டிருக்கு? Tailor அக்காவோட ஆப் கம்பெனி வந்து கிளாஸ் ப்ளஸ், அதோட தமிழ்நாட்டோட க்ரோத் மேனேஜர் நான் தான்.
ஓகே. இப்போவும் இருக்கீங்களா?
நான் ரிலீவ், நான் சொன்னேன்ல, நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் இந்த ருபாரு அப்போ நல்ல ஜாப்ல இருந்து ரிலீவ் ஆனேன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ,
டெய்லர் அக்கா எங்கள் கம்பெனி கிளைண்ட்டு. இவங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 700+ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கட்டும், ட்ரேடிங் அச்சீவ்மெண்ட்ஸ், ட்ரேடர்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய பெரிய பெரிய கிளைண்ட்ஸ்லாம் கிளாஸ் ப்ளஸோட கிளைண்ட்ஸ் தான்.
இன்வாய்ஸுங்கிறது உங்கள் சைட்ல இருந்து தானே போயிருக்கும். டெய்லர் அக்கா வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன்னு சொல்லி அவங்க எடிட் பண்ணது ஃபோட்டோஷாப் தான்.
அதுக்குள்ளே நான் டீப்பாக போகல. ஏன் தெரியுமா? அந்த டைமில் நான் வந்து அந்த கம்பெனியோட எம்ப்ளாயாக இருந்தேன்னா இந்த பிரச்சனையை நான் அப்பயே முடிச்சிருப்பேன். இந்த டைமில் டெய்லர் அக்கா தப்பு அப்படின்னு பிரியாணி சொல்லுவார்.
biriyani man தப்புன்னு a2d Nanda சொல்லுவார். a2d Nanda தப்பு தப்பு அப்படின்னு சொல்லி sid frequency சொல்லுவாங்க. யாரு சொன்னதுதான் உண்மை? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ உங்ககிட்ட அதுதான் கேட்க வரேன்.
யாரு சொன்னது உண்மை? நான் இப்போ நிஜமாலுமே மக்களை ஸ்கேம் பண்றாங்க, இந்த பொண்ணு அதில் அட்வொகேட் தானே.
யாரு சொன்னது உண்மை?
இப்போ a2d Nanda வந்து மக்களை ஸ்கேம் பண்றாங்க நபர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கேஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் அட்வொகேட் ஃபீஸ் கட்டணும், அதை கட்டணும், எல்லாம் கட்டணும். இந்த பொண்ணு அட்வொகேட் தானே. டெய்லர் அக்கா தப்பு பண்றாங்கன்னு சொல்லி கேஸ் போடலாமே, ஏன் போடல? கண்டென்ட்
இப்போ அவங்க பண்றது எல்லாமே கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் சொல்றீங்களா?
அவங்க கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். என்ன பார்த்தா இப்போ என் ஃபோட்டோவை ஏன் யூஸ் பண்ணணும்? ப்ராடக்ட் வித்தவர் அவர் தானே, எதுக்கு என் ஃபோட்டோ யூஸ் பண்ணணும்? சரி, ஃபோட்டோவை யூஸ் பண்ண இந்த நபர் வந்து ப்ராடக்ட்டை வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரா? நீங்கள் முதல்ல அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த என்ன போட்டிருந்துச்சு?
நான் இது ப்ரமோஷன் கிடையாது, ரிவ்யூ அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
அப்புறம் என்ன, எனக்கு போட்ட வீடியோ 1 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. அந்த பொண்ணு சொன்ன அந்த பிளைண்ட் வேர்ட்ஸ், அதாவது நம்மளோட ஆடியன்ஸ் எப்படி இருக்கான், 60,000 பேர் லைக் பண்ணியிருக்கான், 2,000 10,000 பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க அவங்க சொன்னது வேலிடா அப்படின்னு யாராவது கொஞ்சம் யோசிச்சிங்களா? யாராவது வந்து என்னோட ப்ரொஃபைலில் போய் அந்த நான் ஜூன் 3 போட்ட வீடியோவும் ஜூலை 1 போட்ட வீடியோ யாராவது பார்த்தீங்களா? நான் ஏன் இப்போ இந்த சிட் ஃப்ரீக்வன்சிக்காக நான் இப்போ இறங்கி வரேன் அப்படின்னா, இவங்க என்னோட ஒரு பெரிய ஆள். நானே இந்த பொண்ணை வந்து ஒரு இடத்துல வச்சிருந்தேன். என்னடா ஒரு பொண்ணு லாயரு ஒரு யூடியூபராக வந்து எல்லாம் பண்ணுறதை ஓப்பன் அப் பண்ணுறாங்களே அப்படின்னு. எப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவங்க மேலே ஒரு இம்ப்ரெஷன் பிரேக் ஆச்சுன்னா அந்த a2d Nanda பிரச்சனை. எல்லாம் தப்பு தப்பு நீங்களே, அப்போ யாரு கரெக்டு? உண்மையாலுமே டெய்லர் அக்கா தப்பு பண்ணியிருக்காங்களா? அதுக்கு சொல்யூஷன் என்னாச்சு? மக்கள் ஆவேசமாக பார்த்தாங்களா? பிரியாணி மேனோட ஆடியன்ஸ் ஃபுல்லாக வந்து டெய்லர் அக்காவை தப்புன்னு நினச்சாங்க, டெய்லர் அக்காவோட ஆடியன்ஸ் ஃபுல்லாக biriyani man தப்புன்னு நினச்சாங்க. அப்புறம் a2d Nanda என்ன எல்லா ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்களா? அது சொல்யூஷன் என்ன?
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, biriyani man வந்து ப்ரூஃப் பண்ணது வந்து ஒரு ஜிஎஸ்டி இல்லாத இன்வாய்ஸே எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது ஃபோட்டோஷாப் தான் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் என்ன இருக்கு?
நான் என்னன்னா சொல்கிறேன் பிரதர், எனக்கு கால் பண்ண சொல்லுங்க.
ஓகே
இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிற நம்பரா இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ஓகே.
இது ஃபேக்குன்னு கூட சொல்லலாம்ல, இது சும்மா அடிச்சு தந்திருக்காருன்னு.
ஆ
இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கு கீழே மெயில் ஐடி.
karthik@classplus.co.
அப்போ which means அந்த கம்பெனியில் இருக்கிறப்ப தான் இந்த டொமைனோட இது தருவாங்க.
Okay.
இப்போ karthikkumar 1997@gmail.comனா என்னோட தான் இருக்கலாம். பிரிண்ட் போ classplus.co.in, which means அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயிக்கு தான் இந்த மாதிரி டொமைன் கொடுப்போம்.
ம்
இன்னமும் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா என் நம்பருக்கு கான் கால் போட சொல்லுங்கள். நான் என்னோட ஓனருக்கே கால் போட்டு நான் கான் கால் போட சொல்கிறேன்.
ஓகே. இப்போ ஆனா இதுக்கப்புறமும் அவங்க sid frequency நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறாங்க. பட் அதுல சொல்றதும் பொய் தான் நீங்க சொல்றீங்களா?
பிரதர், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன்னு, நானே நிறைய விஷயம் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்து அட்மையர் ஆயிருக்கேன். ஆனால் ஒரு ப்ராப்பர் ஆர்என்டி இல்லாமல் என் விஷயத்துலேயே விட்டுட்டாங்க. a2d நந்தாவே அந்த ப்ராப்ளம்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த பொண்ணு நல்லா நல்லா பேசுது, ஆனால் ஒரு ஆர்என்டி கூட எடுக்காம ஒரு கண்டென்ட் போடுறாங்க, அப்போ அவங்களோட கண்டென்ட் எந்த லெவலில் இருக்குன்னு நீங்களே பாருங்க.
அப்போ நான் நோட் பண்ணேன், இதை நான் அப்போ ப்ரூவே பண்ணிட்டேன். அந்த பொண்ணு ப்ரூவே பண்ணிருச்சு என் விஷயத்தில். ஒரு ஆர்என்டி கூட நீங்கள் ஒரு அட்வொகேட்டு, சின்ன சின்ன கிரியேட்டர் பண்ணுறான். நீங்கள் வந்து ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, ஒரு யூடியூபர் உங்களை பேஸ் பண்ணி நிறைய ஃபேன்ஸே இருக்காங்க, உங்களோட வேர்ட்ஸு உங்களோட கண்டென்ட்டுக்கு. ஒருத்தரை பற்றி பேச போகிறோம், இப்படி ஒரு ட்ரெண்டிங்கான நடக்குது, சரி அவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட்
அவருங்க யாரு அப்படின்ற ஒரு பேக் கேஸ் ஸ்டடிஸ் பண்ணுவோம் நம்ம.
கேஸ் ஸ்டடி பண்ணுவீங்க. ஒரு ப்ராடக்ட்டை தப்பாக பண்ணியிருக்காரு, சரி அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க. சரி இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பற்றி ஏதாவது போட்டிருக்காரு அவர் பேஜ்லன்னு பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு லாயராக இருந்தோம். அப்போ நீ பார்த்துருந்தா எதுக்கு நோ ப்ரொமோஷனுன்ற வேர்டை கட் பண்ணுற? சரி கட் பண்ணுற, நீ இந்த விஷயத்தை பார்க்கல, டைம் இல்லை, நீ அட்வொகேட்டு, பேரை கூட எதிர்த்தரப்பு வாதாட போகிறோம் ஒருத்தர் எதிர்த்து, அவரோட பேர் கூடயா தெரியாது. எனக்கு ஒய்ஃபு கூட ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ கார்த்திகை நினச்சா பாவமாக இருக்குது, பயப்புல ஒழுங்காக வேலை பார்த்துட்டு இருந்தான். அந்த பொண்ணை எப்படி சொன்னாங்க அப்படின்னா, நல்ல வேளை இந்த பொண்ணெல்லாம் கோர்ட்டு போட்டு அட்வொகேட்டு அந்த கோர்ட்டில் போய் வாதாடல, கொலை பண்ணவனையும் விட்டுருவான், கொலை பண்ணால பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் விட்டுருவாங்க, அந்த கேஸை பார்க்க வந்தவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக சிரிச்சிட்டு இருந்தோம் உட்காந்து.
பட் ஆனால் அவங்க சொல்கிற விஷயங்கள் படி பார்க்கும்போது நீங்கள் அதை செக் பண்ணீங்களா? கிராஸ் செக் பண்ணீங்களா? அவங்க வந்துட்டு ஆயுஷ் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்றாங்க.
ஐயோ பிரதர், நான் வந்து ராஜா பேரன் மூலியமா வாங்கலை. நான் ஏன் பர்பஸ்க்கு நான் வந்து ராஜா பேரன் என்னமோ விற்கிறாரு, அது என்னன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஓகேவா? ஃபோன் பண்ணி கேட்டப்ப இந்த மாதிரி சித்தர் ஒருத்தர், சித்தா டாக்டர் ஒருத்தர் ரெடி பண்ணி தராரு பிரதர், உங்களுக்கு கை வலியாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் அவர் கான் கால் போகிறேன். ஏன்னா நிறைய கேள்வி கேட்டேன். ஏன் பிரதர் ஒன்று யோசிச்சு பாருங்க, ஒரு ரிப்ளை வீடியோ கூட போட்டிருப்பேன், ஜட்டியோட நான் நெகட்டிவிட்டிஸை கம்பேர் பண்ணி சொன்னேன். லிட்ரலி நான் ஏன் அந்த ஜட்டியை சொல்லி பண்ணேன்னா, என் ஜட்டியை கூட அந்த நெகட்டிவிட்டியாக பேசினவங்க ஈக்குவல் கிடையாது. அவங்களுக்கு சாவேஜாக ரிப்ளை கொடுக்கணும்னு அண்டர்வியரை கம்பேர் பண்ணி நான் அவங்களை கம்பேர் பண்ணேன். அப்போ இந்த அளவுக்கு ஒருத்தன் ஸ்ட்ராங்காக ரிப்ளை பண்ணுறான்னா, சப்போஸ் if case நான் ஒரு ப்ராடக்டை ப்ரொமோஷனே நாளைக்கே பண்ணுறேனாலும் தெளிவாக இது ப்ரொமோஷன் வீடியோங்கன்னு சொல்கிறாள் நான். அட் the same time நான் இந்த விஷயத்துலேயே தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா கையெடுத்து சாரி கேட்கவும் ரெடியாக இருப்பேன்.
இது தப்புன்னு ப்ரூவ் ஆகணும். ஆனால்
இது தப்பு, இது என் சைடு தப்பு அப்படின்னா கையெடுத்து சாரி கேட்கவும் நான் ரெடியாக இருப்பேன். ஆனால் இந்த விஷயத்துல நான் தப்பு இல்லை. ஏன்னா நீங்களே சொல்லுங்க, அது ப்ரொமோஷன் தானே போட்டிருக்கேன்.
Not a promotion அப்படின்ற மாதிரி.
அப்புறம் which means என்ன அர்த்தம்? அது ப்ரொமோஷன் இல்லை, நீ வாங்காத.
ஸோ இப்போ sid frequency சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு
sid frequency வந்து வீடியோ போட்டது அந்த நபருக்கு. ஆனால் எதுக்கு என்ன தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்? வீடியோட எண்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ பாரன் நீங்கள் வந்து இந்த லைசன்ஸை வச்சுட்டு எள்ளு உருண்டை வேணால் மேக் பண்ணலாம், லேகியெல்லாம் விற்க முடியாது. கடைசி எண்டில் வந்து அந்த நபரை தான் விற்க முடியாது.
எள்ளுருண்டை வைக்கலாம், ஆனால் யானை கவலம் வைக்க முடியாது.
யானை கபாலம்னாங்க. அதுவும் சொல்லுறது இல்லை, யானை கபாலம். ஏன்னா கபாலத்தில் என்ன விளாண்டுக்கிட்டா இருக்காங்க. என்ன சொன்னாங்க, இது இந்த லைசன்ஸ் வச்சு நீங்கள் எள்ளு உருண்டை வேணால் விற்கலாம், யானை கபாலம்லாம் விற்க முடியாதுன்னு வீடியோட எண்டில் அவங்களுக்கு வீடியோ போட்டு. ஆனால் வீடியோட ஃபர்ஸ்ட்லலாம் எதுக்கு என்ன தப்பாக போர்ட்ரே பண்ணும்?
இப்படி கையை வச்சிருக்கிற அந்த ஃபோட்டோவில் தான் ஃபஸ்ட்டு 3 செகண்ட்ஸில் not a paid promotion வருது. 4வது செகண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட தெரிஞ்ச உங்களுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து 3 செகண்ட்ஸ் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல? ஏன்னா அதில் கிளியராக இருக்குது, டிஸ்க்ளைமர் போட்டு வச்சிருக்கேன், ரன்னிங் ஃபாண்ட் இருக்கும். 3 செகண்டுக்கு அப்படியே இருக்காது, 3 செகண்டுக்கு ஒரு ரன்னிங் ஷாட் மாதிரி ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி வரும்ல, அப்படி அப்படி போட்டு வச்சிருந்தேன். அது கரெக்டாக முடிகிற டைமில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கு. எதுக்கு இந்த அளவுக்கு அவங்களுக்கு கண்டென்ட் வேணும்? ஒரு வியூஸு ஒரு லைக்ஸுக்காக ஒருத்தர் தப்பு பண்ணாததை போட்டு இப்படி பண்ணுவியா? ஒரு பொண்ணு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணான், ஏன் ப்ரோ உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா, உங்களுக்கு ஃபேன்ஸ் இல்லைன்னு அந்த மாதிரி ஏதோ பொண்ணு இந்த சைடு சேட்டில் இப்படி வருது. அதுக்கு நான் எப்படி ரிப்ளை பண்ணியிருக்கேன்னா, வாயை மூடிட்டு போ, பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன், திட்டிட போகிறேன் அப்படின்னு ஒரு ஃபாண்ட்டு இங்கே. அதுவும் அந்த மூடிட்டு போ, வாயை மூடு, ஸ்பெல் இருக்கும்ல, 5th ஸ்டாண்டர்டில் அரைகுறையாக படித்தவன் டைப் பண்ணுவான் தெரியுமா தமிழ் வேர்ட்ஸை இங்கிலீஷில், அந்த மாதிரி டைப் பண்ணான். நம்ம தெளிவாக இருந்தால் நல்லா பூஸ்ட் பண்ணியிருந்தாலுமே தமிழில் இந்த அளவுக்கு கேவலமாக நம்ம யாருக்குமே டைப் பண்ண மாட்டோமே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இந்த சைடு சேட்டெல்லாம் கரெக்டான சைஸில் இருக்குது, நான் அனுப்பின சேட்டு மட்டும் இத்துக்கொண்டு இருக்குது. அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணாங்களே அவங்க இல்லைன்னா இன்ஸ்டாகிராமோட மருமகளா இல்லை வந்து சொந்தக்காரங்களா, ஓனர் உனக்கு மட்டும் சின்ன ஃபாண்டாக வச்சுக்கோமான்னு கொடுக்க, எல்லாத்துக்கும் ஒன்று தான். இப்போ நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஹாய்ன்னு டெக்ஸ்ட் பண்ணனாலும் நீங்கள் எனக்கு ஹாய்ன்னு ரிப்ளை பண்ணியிருந்தாலும் ரெண்டு சைடு ஃபாண்ட்டும் சேமாக இருக்கணும். அது எப்படா நீங்கள் அனுப்பின ஃபாண்ட்டு மட்டும் பெருசாக இருக்குது, நான் அனுப்பின ஃபாண்ட் இத்துக்கொண்டு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு ஃபோட்டோஷாப் பண்ணி பண்ணுறானுங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி என்னடா நான் பண்ணேன், நல்லதுதாடா சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நான் இதை விட்டு என்ன ஒரு டிசைட் பண்ணிட்டேன், இன்னும் நல்லா சொல்லணும்னு. தப்பு பண்ணாதவனை இந்த அளவுக்கு இறங்கி ஸ்ப்ரெட் பண்ணி நெகட்டிவிட்டி பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக தான் இருக்கும். எனக்கு இவனுங்க பண்ண நெகட்டிவிட்டினால எனக்கு அக்கௌண்ட் க்ரோ ஆயிருக்கு. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்னை ஃபாலோ பேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, செலிபிரிட்டிஸ் பெரிய பெரிய விஜே ஆங்கர்ஸ் எல்லாமே எனக்கு வந்து கனெக்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப நன்றி. இன்னும் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா செலிபிரிட்டிஸ் ஆக்டர்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது. என்ன புரியுதா? Thank you so much.
நன்றி brother.